ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நினைத்ததை நிறைவேற்றி தரும் சோடசக்கலை தியானத்தை தான் பார்க்க போகிறோங்க. அமாவாசை முடிந்து பிரதமை தொடங்க முன்பு, பௌர்ணமி முடிந்து பிரதம தொடங்கும் முன்பு பதினாறாவது வரக்கூடிய இந்த கலை தான் சோடசக்கலை. இது ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம தியானம் இருந்தோம்னா நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ஏழையாக பிறக்கிறது தவறு இல்லைங்க, ஆனால் ஏழையாக இறக்கிறது இறப்பது தான் நமக்கு தவறு. பணக்காரனாகணும், கோடீஸ்வரன் ஆகணும் ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஆசையை நம்ம நிறைவேற்றி தரக்கூடிய சூட்சமம் இந்த சோடசக்கலை நேரத்தில் இருக்குது. அதனால் இந்த ஒரு நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சேட்டுகள், மார்வாடிக்காரவங்க இவங்கெல்லாம் தலைமுறை தலைமுறையாக கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கு அவங்களோட அவங்களுக்கு என்ன காரணம்னா அவங்களோட நடைமுறை வாழ்க்கை தாங்க. பணத்தை அவங்க எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்கங்கிறதுல தான் அதோட சூட்சமம் இருக்குது. அம்பானி, அதானி, டாடா, பிர்லா இவங்கெல்லாம் பணக்காரர்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு சூட்சமம் இருக்குது. அவங்க செய்கிற இந்த சூட்சமத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்கள விட ஒரு படி மேலே நம்ம கோடீஸ்வரனாக இருக்கலாம். இதை இதோட சூட்சமம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த சோடசக்கலை நேரம் ஒரு அதற்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்க வந்து மாத வருமானத்தை ஒரு பங்கு அன்னதானத்துக்குன்னு கொடுத்துட்றாங்க. மொதல் பாயிண்ட் அதுதான். ரெண்டாவது, வீட்டில் குப்பை இல்லாமல் சுத்தமாக வச்சுருக்காங்க. பூஜை அறையில் எப்பொழுதுமே நறுமணமிக்க வாசனை மிகுந்த மலர்களை எப்பொழுதும் போட்டு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வீட்டிலலாம் வாசம் எப்பொழுதும் அதிகமாகவே இருக்கும். அவங்க வீட்டில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி வாசனை மிகுந்த பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்க வீட்டில் mahalakshmi வாசம் அதிகமாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் நறுமணம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் அஷ்டலட்சுமிகள் வாசம் புரிகிறாங்க. இந்த மாதிரி நம் இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அதே மாதிரி மூணாவதாக என்னென்னா இந்த ஒரு சோடசக்கலை நேரம். நம்மளும் இந்த மாதிரி சில விஷயங்கள் சூட்சமங்களை பின்பற்றணும் அப்படின்னா நம் வாழ்க்கையிலும் நிச்சயமாக நம்ம கோடீஸ்வரர்களாக ஆகலாம். சோடசக்கலை நேரங்கிறது அகத்தியர் அருளி அருளிய ஒரு வரப்பிரசாதம். திதிகள் பதினஞ்சிற்கு வளர்பிறை திதி பதினஞ்சு, தேய்பிறை திதி பதினஞ்சு. இதை கலைன்னு சொல்கிறோம். பதினாறாவதாக இருக்கிற ஒரு திதி தான் சோடசக்கலை. இது ஐந்து சொடக்கு போடும் நேரம் தான் இந்த நேரம் இருக்குமா. இந்த நேரம் வந்து திருமூர்த்திகளின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம தியானம் செஞ்சோம் அப்படின்னா நினைத்தது நிறைவேறுங்க.
பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே நம்ம தியானத்தை தொடங்கிடணும். அதே மாதிரி அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே நம்ம தியானத்தை தொடங்கிடணும். நம்ம பூஜை அறையை சுத்தம் பண்ணி விளக்கேற்றி வச்சிடணும். நம்ம வந்து எப்பொழுதுமே தியானம் பண்ணும்பொழுது, இந்த தியானம் பண்ணும்பொழுது வெறும் வயிறோட பண்ணக்கூடாது. நம்ம உட்கார்ந்துருக்கிற இடத்துல வந்து ஒரு விரிப்பு, ஒரு பெட்ஷீட் போட்டு இல்லை ஒரு மரப்பலகை போட்டு நம்ம உட்காந்துக்கலாம். வடகிழக்கு திசையை பார்த்து நம்ம கண்களை மூடி உட்காந்துக்கணும். நம்முடைய தேவை என்னவோ அதை வந்து நினச்சி தியானம் பண்ணலாம். ஒன் ஒரே ஒரு கோரிக்கையை தான் நம்ம வைக்கணும். அடுக்கடுக்காக அனைத்து கோரிக்கைகளையும் வைக்கக்கூடாது. கோரிக்கைகளையும் ஒரே ஒரு கோரிக்கைகள் மட்டும்தான் வச்சு நம்ம தியானம் செய்யணும். இந்த தியானத்தை யார் வேணாலும் செய்யலாம். இந்துக்கள், கிறிஸ்டின்கள், முஸ்லீம்கள் யார் வேணாலும் செய்யலாம். நமக்கு வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு நம்ம தியானம் பண்ணணும். அது கண்டிப்பாக நிறைவேறிடும். அதுக்கப்புறம் நம்மளோட அடுத்தடுத்த கோரிக்கைகளை நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நல்லதாக நம்ம நினச்சி நம்ம மனசார வேண்டணும். இந்த தியானத்தில் இருக்கும் பொழுது sodasakalai neram பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு பிப்ரவரி ஐந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் தியானம் செய்யணும். மனசார நீங்கள் இறைவனை வேண்டிக்கோங்க. உங்களோட கோரிக்கையை ஒன்று வச்சு அதை மட்டும் நீங்கள் நிறைவேறணும்னு பா நினச்சி வேண்டிக்கோங்க. இந்த அஞ்சு ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்குள்ளே ஐந்தே ஐந்து நொடி, ஐந்து சொடக்கு போடக்கூடிய நேரம் திருமூர்த்திகள் உங்களுக்கு அருள்வாங்க. இந்த வாழ்க்கையிலே நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகணும் அப்படின்னாக்கா இந்த ஒரு நேரத்தை நீங்கள் தவற விடக்கூடாது. பணத்துக்காக மட்டும்தான் இந்த நேரமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் என்ன கோரிக்கை வேணாலும் வைக்கலாம். உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும், நீங்கள் வந்து யாராவது ரொம்ப தீராத நோயில் இருக்காங்க, தீராத கடனில் இருக்காங்க, அந்த மாதிரி இல்லை வீடு கட்டணும், உங்களோட கோரிக்கை என்ன வேணால் இருக்கலாம். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, ஒன்று சேரணும், இந்த மாதிரி என்ன கோரிக்கையாக இருந்தாலும் இந்த கோரிக்கை இந்த டைமில் நீங்கள் வைக்கணும். அதுதான் sodasakalai neram. இந்த சோடசக்கலை நேரங்கிறது ஐந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த மாதம் வருது. இந்த நேரத்தில் நீங்கள் முழுவதும் இந்த இந்த நேரம் முழுவதும் நீங்கள் அமைதியாக தா தியானத்தில் இருக்கணும். ஒரு நொடி கூட உங்களோட க உங்களோட நினைவு சிதறக்கூடாது. உங்களுடைய கவனம் வந்து வேறு பக்கம் திரும்பக்கூடாது. உங்களுடைய மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த ஐந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்குள்ளே கிடைக்கக்கூடிய இந்த ஐந்து நொடி, ஐந்து நிமிடம், அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். இறைவன் கொடுத்த மிகப்பெரிய கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம்னா இந்த சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாவது உறுதி. வாழ்க்கையில் உங்களுடைய ம வாழ்க்கை மாறணும், நீங்கள் வந்து எல்லாமே உங்கள் வசமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நேரத்தில் இந்த ஒரு ஐந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்று இந்த நேரத்தை பயன்படுத்தி ஐந்து நொடியை நீங்கள் வரத்தை நீங்கள் பெற்றுக்கோங்க. நிச்சயமாக இந்த ஒரு நொடி உங்கள் வாழ்க்கையே உங்கள் தலையெழுத்தையே மாற்றும் அதிசக்தி வாய்ந்த நேரம். இதை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாராகி அம்மனின் அருளோடு உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் கிடைக்கட்டும். நன்றி.